மனசு மாறினது நல்லாவே இருக்குன்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம குமார் வந்து பேசுகிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே பாண்டியன் குடும்பத்தை பற்றியே பேசுகிற மாதிரி இருக்குது. இதனால வந்து குமாருடைய அப்பாவுக்கும் குமாருக்கும் பிடிக்காமையே போகுது. நீ இப்போல்லாம் அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு தான் சப்ப சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு வர, ஏன்னு பார்த்தா அவன் மகளோட கொஞ்ச நாள் வாழ்ந்திருக்கீல்ல அந்த ஒரு உரிமையில தான்ன்ற மாதிரி வந்து ரொம்பவே எடக்கா பேச ஆரம்பிக்கிறாரு. அப்பா அப்படியெல்லாம் பேசாதீங்க, உண்மையிலேயே பாண்டியன் மாமா வீட்டில் எல்லாம் ரொம்ப நல்லவங்கன்ற மாதிரி வந்து இப்போ குமார் சொல்ல சொல்ல நம்ம குமாரோடைய அப்பாவுக்கு காற்றுல புகை வந்த மாதிரி இருக்குது. என்ன மாமா ஹிமான்லாம் உறவு கொண்டாடுறன்ற மாதிரி வந்து பேசுகிறாங்க. அப்போ நான் சொல்கிறது உண்மைதான், அவன் மாமனாரை ஏற்றுக்க போய் தான் நீ வந்து மாமான்லாம் சொல்கிறன்ற மாதிரி வந்து குமாரோடைய அப்பா சொல்கிறாரு. இந்த இடத்துல நம்ம ராஜி வந்து ஒரு பக்கம் வந்து எப்படினாலும் நம்ம போலீஸ் ஆகணும்னு ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக ஒவ்வொரு விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கிடையில் வந்து நம்ம கதிருக்கும் உதவி பண்ணணும், கதிரும் நினச்ச இலக்கை வந்து அடையணுன்ற மாதிரி வந்து ரொம்பவே நம்பிக்கையோடு இருக்காங்க. கதிரும் ராஜியும் அவங்களுடைய நம்பிக்கையில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க லைக் கொடுத்துருவீங்க.